வாங்க வீட்லயே எப்படி மிக்சர் செய்யறதுன்னு பார்க்கலாம். மஞ்சள்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். மஞ்சள்,
மஞ்சள் தூள், மிளகாய் தூள், கடலை மாவு, உப்பு, பேக்கிங் சோடா, பெருங்காயத்தூள், Mister Gold refine sunflower oil, அரிசி மாவு. இதெல்லாம் வச்சு தான் பூந்தி செய்ய போகிறோம். இப்போ இப்போ வந்து பூந்திக்கு வந்து அரை கிலோ கடல மாவு எடுத்திருக்கோம். இது ஒரு பாக்ஸு கடல மாவுக்கு வந்து
சொல்லு.
அரை கிலோ கடல மாவுக்கு நூற்றம்பது கிராம் பச்சரிசி மாவு, அரிசி மாவு போடுறோம். இதுக்கு தேவையானது வந்து பெருங்காயத்தூள் கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், பேக்கிங் சோடா
இங்கே பார்க்கணும் கேமரா. வாங்க.
ஒரு பிஞ்ச் அளவு, உப்பு தேவைக்கேற்ப. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணணும்.
ஆமாம், அம்மா
நீ பேசு இடையில.
தண்ணி வேணுமா?
அம்மாவுக்கு உதவி பண்ணுங்கடா, என்ன வேணுமோ அம்மாவுக்கு எடுத்து கொடுங்க.
ஆ,
அம்மா என்ன சொன்னுச்சோ அது திரும்ப நீ சொல்லு பார்க்கலாம்.
அம்மா தண்ணி கேட்டுச்சு.
ஆ.
ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இங்க பாருங்க, பூந்தி செய்யறோம். நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. எங்க அங்க கட்ட? ஆ, பூந்தி அங்க இருக்கு பாருங்க. பூந்தி செய்யறோம். தண்ணி ஊற்றிருக்காங்க.
மாவு வந்து கட்டி இல்லாமல் கரைக்கணுங்க. இது தோசை பா தோசை மாவு பதத்துக்கு கரைச்சிக்கணும். ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் மீடியமாக கரைச்சிக்கணும்.
ம் இன்னும் கரைக்கணும்ப்பா.
அம்மா ஃபர்ஸ்ட் நாள் இப்போ தான்டா பேசுது.
இன்னும் தண்ணி ஊற்றணும், கட்டி கட்டியாக இருக்குது. கரை இது பண்ணணும். மாவு இந்த பதத்தில் இருக்கணுங்க. தோசை தோசை மாவு கரைக்கிறோமா அந்த பதத்துக்கு கரைச்சிக்கணும். இப்படி தூக்கி ஊற்றினோம்னா இந்த மாதிரி இருக்கணும்.
கரைக்கும் போதே காய்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கே எண்ணெய் காய வச்சுக்கணும். நம்ம வடை சட்டியில் ஊற்றி பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா எண்ணெய் காயணும். இங்கே மாவும் பார்த்தீங்கன்னா கரைச்சி ரெடி ஆகிடுச்சு காய்ஸ். நம்ம இதை வச்சு தான் இப்போ செய்ய போகிறோம்.
வாங்க செய்யார்.
என்னப்பா செய்ய போகிறோம்? பூந்தி செய்ய போறியாப்பா?
ஆமாம், இதை வச்சு பூந்தி ரெடி பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு
பூந்தி செய்ய போகிறாங்களாம்மா.
சரி வாங்க ரெடி பண்ணிடலாம்.
ஆ
எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. பூந்தி பொரித்து எடுத்துக்கலாம்.
ஆ சரி,
இந்த மாதிரி பூந்தி கரண்டி இருக்கிறவங்க பூந்தி கரண்டி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி அரிக்கரண்டி எடுத்து
ஊற்றி செஞ்சுக்கோங்க.
இதில் மாவு வந்து அப்படியே நம்ம ஊற்றி லைட்டாக அப்படி தேய்ச்சி விட்டிங்கன்னா பூந்தி நல்லா சூப்பராக வந்துடும். இந்த மாதிரி அரிக்கரண்டி வச்சுக்கோங்க பக்கத்தில். மாவு வந்து இதில் க்ளீன் பண்ணிடணும்.
இங்க பாருங்க நம்ம பூந்தி எப்படி பொரிஞ்சிட்டு இருக்குன்ட்டு.
வந்து இந்த சலசலப்பு அடங்கின உடனே அதை எடுத்துட்டோமா நல்லா கிறிஸ்பியாக இருக்குங்க. பாருங்கள், இந்த மாதிரி சவுண்டு நல்லா கலகலன்னு வரணும். இதே மாதிரியே எல்லா மாவையும் பொரித்து எடுத்து வச்சுக்கலாங்க.
சுட சுட பூந்தி இருக்குது கைஸ். இங்க பாருங்க திரும்பி பூந்தி சுட்டுட்டு இருக்காங்க.
சுட சுட பூந்தி போட்டுட்டு இருக்காங்க. ஆ இங்க வந்து உட்கார். வீடியோ பாருங்க, ஸ்கிப் பண்ணாம பாருங்க. பாருங்க, பூந்தி சுட சுட இருக்கு. இங்க பாருங்க, பூந்தி சுட்டாச்சு.
முக்கால் கிலோ கடல மாவுக்கு கால் கிலோ பச்சரிசி மாவு.
எதுக்காக போட்டது? என்ன செய்யறதுக்கு போட்டிருக்கிறீங்க?
ஓம பொடி செய்யறதுக்கு. பூந்தி பொரித்து எடுத்து வச்சுட்டோம். இது வந்து ஓம பொடிக்கு இதை மிக்ஸ் பண்ணி தான் மிக்சர் செய்ய போகிறோம். இதை கலந்து விட்டுக்குங்க அப்படி.
தண்ணி ஊற்றாமே கலந்துக்கணுமா ஃபஸ்ட்டு?
ஆமாம்,
நல்லா கலந்துட்டு தான் தண்ணி ஊற்றிக்கணுமா? அடுத்தது என்ன போடுறீங்க?
இதுக்கு வந்து மிளகாத்தூள் போட்டுக்கோங்க.
எவ்வளோ போடணும்?
நான் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
அவங்க தேவைக்கு ஏற்றாப்புல போட்டுக்கலாமா?
போட்டுக்கலாம். அவங்கவுங்களுக்கு காரம் எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. தேவைக்கேற்ப உப்பு.
பெருங்காயத்தூள் ஒரு அரை ஸ்பூன்.
என்னதுமா அது?
இது வந்து மஞ்சத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க.
மஞ்சத்தூள் எது கலர் வர்றதுக்கவா?
ஆமாங்க. இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. இதில் வந்து நம்ம சூடு பண்ண எண்ணெய் வந்து ஒரு கரண்டி ஊற்றிக்கோங்க. மாவுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கணும். இதெல்லாம் கலந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு இதை பிசைஞ்சிக்கணும்.
சப்பாத்தி போடுற மாதிரி பிசையணும்.
ஆமாம்
போட்டு அப்புறம் முறுக்கு உலக்கையில் போட்டு புழிஞ்சு விடணுங்களா?
ஆமாம்.
நான் பார்க்கும் போதே
ம்.
தண்ணி பாருங்கள், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்குங்க, கட்டி இல்லாமல்.
அவ்வளோதான்.
சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையணும்.
ஆமாம், தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைங்க, இல்லைன்னா கட்டி கட்டி ஆகி போயிடும்.
ஆமா, அம்மா என்ன பண்ணி விட்டுது? டேய், என்னடா பண்ணிட்டு இருக்கிற?
மாவு பாருங்க, சப்பாத்தி பதத்துக்கு தான். கை வச்சா அப்படியே கொஞ்சம் ஸ்மூத்தாக இருக்கிற மாதிரி வச்சு அழுத்துனா அந்த அளவுக்கு இருக்கணும். இந்த பதத்துக்கு பிசைஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக எடுத்து இந்த உலக்கில் போட்டுக்கலாம். போட்டுட்டு இதை வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா
ஆ ஆ. எண்ணெய் வந்து நல்லா காஞ்சிக்கணுமா?
எல்லாம் எண்ணெய் வந்து கொஞ்சம் நல்லா காஞ்சிருக்கணும்.
காய்ஸ், நம்ம இப்போ மிக்சர் போட போகிறோம். பாருங்க, எண்ணெய்லாம் தெறிக்குது.
வெந்த வாட்டிக்கு ஒரு திருப்பு திருப்பி போடுங்க. எண்ணெய் சலசலப்பு அடங்கினோடனே இதை எடுத்துருங்க.
காய்ஸ் காய்ஸ் நம்ம இப்போ மிக்சர் எடுத்தாச்சு. இப்போ நம்ம தட்டில் வைக்க போகிறோம்.
ஓமப்பொடி எடுத்தாச்சுங்க.
தட்டுலேயும் வச்சாச்சு காய்ஸ்.
கொஞ்சமாக உலக்குக்கு தகுந்த மாதிரி எடுத்து இதுக்குள்ளே போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டு புழிஞ்சு விட்டுக்கலாம்.
நெக்ஸ்ட்டு இதில் புழிஞ்சிடலாம்.
நெக்ஸ்ட் அது வந்துட்டு கீழே இறங்குது. ஆ
திருப்பி போட்டுக்கோங்க.
காய்ஸ், இப்போ திருப்பி போட்டாச்சு. காய்ஸ், இன்னொரு டைம் திருப்பி போட்டுக்கலாம். காய்ஸ், எடுத்தாச்சு மிக்சரை.
நல்லா மொறு மொறுன்னு வந்துருச்சு. இந்த பதத்துக்கு எடுத்துடணும்.
கைஸ், தட்டில் மிக்சர் வச்சாச்சு. வாமப்பொடி தட்டில் வச்சாச்சு.
ஓமப்பொடி தான். எல்லாத்தையும் கலந்தாதான் மிக்சர். வேர்க்கடலை இரநூறு கிராம் எடுத்திருக்கோம். எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் இதை பொன்னிறமாக எடுத்துக்கோங்க. ரொம்ப வறுத்தோம்னா கொஞ்சம் ஹார்டாகி போயிடும். இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. பொட்டுக்கடலை இரநூறு கிராம் எடுத்திருக்கோம். இதையும் வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். இது இப்போ லைட்டாக பொறி விட்டால் போதுங்க, அதிகம் பொரிய விடக்கூடாது. இந்த அளவுக்கு போதும், எடுத்துக்கலாம்.
அவல் எடுத்துக்கலாங்க. அவல் வந்து ஒரு இரநூறு கிராம் எடுத்திருக்கேன். இதையும் வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். சட்டுன்னு பொரிஞ்சிரும், எடுத்துருங்க உடனே. கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கலாங்க. ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூட்லேயே போடுங்க, மேலே தண்ணி தெரிச்சிடும். பார்த்து கொஞ்சம் கவனமாக போடுங்க. பொரிஞ்சிருச்சுங்க. பொரிந்த அளவுக்கு பொரிஞ்சால் போதும், எடுத்துடலாம்.
இந்த ஓமப்பொடியெல்லாம் உடச்சி விட்டுக்குங்க. கொஞ்சம் லைட்டாக லைட்டாக உடச்சி விட்டுட்டு நம்ம பொரித்து வச்ச கடல, வேர்க்கடலை, அவல், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு இதில் மிக்ஸ் பண்ணிடுங்க. பூந்தி இந்த மாதிரி கொஞ்சம் தூளாக உடச்சி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு இதில் வந்து நம்ம பொரித்து வச்ச பூந்தி இதையும் இதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி இதை அப்படியே கலந்துக்கோங்க. அடுத்து நம்ம பொரித்து வச்ச அவலை போட்டுக்கலாம். அடுத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்து பொட்டுக்கடலை, வேர்க்கடலை இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஏற்கனவே நம்ம உப்பு போட்டு தான் செஞ்சுருப்போம். லாஸ்ட்டாக மிக்ஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவு மட்டும் லைட்டாக போட்டுக்கோங்க. ஒரு ஒரு பிஞ்ச், ஒரு கால் ஸ்பூன் பரவலாக தூவி விட்டுக்கோங்க. அடுத்தது ஒரு கால் ஸ்பூன்.
மிளகா மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது அப்படியே லைட்டாக மேலாமல் அப்படியே தூவி விட்டுக்கோங்க.
காரத்துக்கு தகுந்தாப்புல
கார காரத்துக்கு உங்களுக்கு எவ்வளோ காரம் வேணுமோ அது மாதிரி போட்டுக்கோங்க.
இதெல்லாம் போட்டு இப்போ மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள்
ஆமாம், கலந்துக்கணும்.
கலந்தால் தீபாவளி மிக்சரு ரெடிங்க.
ஆமாம், ஸ்பெஷல் மிக்சருங்க,
நீங்கள் கடையில் வாங்குறதுக்கு அதுக்கு பேசாமல் நீங்கள் போய் செஞ்சு கூட சாப்பிட்லாம்.
டேஸ்ட்டாக இருக்குங்க.
உடலுக்கும் ஆரோக்கியமாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, இப்படி கலந்து விட்டுக்கோங்க.
ம்.
Mixture ready.
Deepavali mixture ready ஆயிடுச்சுன்னு சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா இருந்துச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோல எங்கள் அம்மா லட்டு செய்வாங்க பாருங்க, மிஸ் பண்ணாம பாருங்க. நல்லா சாப்பிடுங்க, ஹாப்பியாக தீபாவளியை கொண்டாடுங்க. Happy Deepavali, happy Deepavali, happy Deepavali, happy Deepavali.